ஹாய், இவங்க சொப்னா, நம்ம பேசிக் அண்ட் அட்வான்ஸ் முடித்த ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்க ஒர்க் வந்து பேசிக்லேருந்தே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நீட்டாக பண்ணுவாங்க. அதோட ஒரு மகுடம் மாதிரி தான் இந்த டிசைன். ஒரு தாஞ்சூர் பெயிண்டிங் வந்து இப்போ இந்த தூரமாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெயிண்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே த்ரெட்டில் நம்ம ஆரி ஒர்க்கில் பண்ணது. அது எப்படி பண்ணாங்கன்னு ஸ்வப்னாவே உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து அவுட் ஃப்ரேம் மாதிரி இருக்கிறது. இதை நான் வந்து ரன்னிங் ஸ்டிச் பட் பீட் அடியில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து ஃபுல் லுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு சேர் இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நான் ஃபேஸ்க்கு போனேன். ஏன்னா ஃபேஸ் வந்து எனக்கு வந்து கிளியராக வரணுன்றதுக்காக. ரெண்டாவது இந்த இது வந்து அவங்களுக்கு இமேஜில் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஐடியா பண்ணி த்ரெட் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு லெவல் எந்த அளவுக்கு வேணுமோ கட் பண்ணி மேலே வந்து பீட் ஒர்க் கொடுத்துருக்கேன். இது
மண்டபம்லாம் ஃபஸ்ட்டு பண்ணியா?
மண்டபம் இதெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாகவே நான் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன் நான்.
மண்டபம்
ஏன்னா இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு இது ஃபேஸ் கொஞ்சம் லுக் கொடுக்கும். பாடி இது எல்லாமே நான் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் ஃபேஸ் வந்து மேலே கடைசியாக கை வச்சா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதான் ஃபேஸ் நான் கரெக்டாக லாஸ்ட்டாக தான் பண்ணேன் எனக்கு. ரெண்டாவது வந்து இதெல்லாம் ரொம்ப யோசிச்சு நான் அந்த இமேஜில் வரா மாதிரி வேணுன்ற மாதிரியே நான் யோசிச்சு ரொம்ப ஐடியா பண்ணி நான் பண்ணேன். நான் இதை ஃபுல்லாகவே எனக்கு லோடு கொடுத்துட்டு
எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். லோடு கொடுத்துருக்காங்க, அதுக்கு நடுவில் த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் மேலே வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கேன் நான்.
இப்போ பாருங்கள், இது சொல்லுடா, இந்த திண்டு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ஒர்க் இருக்குது பாருங்கள், சொல்லுக்கண்ணா.
I mean matte finishing work மாதிரி நான் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஜரி ஒர்க் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் நான்.
சர்தோசியில் ஒரு செக்குடு போட்டிருக்காங்க.
ஜர்தோஷில் செக்குடு ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து சாரீ வந்து இந்த மாதிரி ஷேப் வரும், அதனால நான் வந்து லோட் கொடுத்துட்டு பீட் நடுவில் ஃபினிஷிங் கொடுத்து வச்சுருக்கேன். பார்டருக்கு பார்த்தீங்கன்னா கர்தனா வித் சில்க் த்ரெட் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் நான் இந்த இடத்துலலாம்.
ஓகே, மண்டபம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே சர்தோசி, குந்தன், ஜரி எல்லாமே வச்சு மண்டபம். இந்த ஸ்க்ரீன் எல்லாம் பாருங்கள், ஸ்க்ரீன்லாம் லோட் கொடுத்துட்டு பண்ணியிருக்காங்க. சேர், இந்த சேருக்கு ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க், குந்தன் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்டும் ஒரு பிட்டு கூட அவங்க கேப் விடவே இல்லை. அந்த சேருக்கு உள்ளவும் தாம்பூர் ஒர்க். இப்போ யசோதா கிருஷ்ணா எடுத்து பாருங்கள். யசோதா கிருஷ்ணாவில் எல்லாமே ஃபுல்லாக மேலே அந்த ஜுவல்லரியிலேருந்து தலைமுடி, ஃபேஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சர்தோசி அந்த ஜுவல்லரி பார்ட்டெல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணாவுக்கு ஷேடிங் மாதிரி தாம்பூர் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கடா, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் த்ரெட் ஆர்ட்டில் உங்களுக்கு ஒர்க் வேணும்னா ஸ்வப்னாவோட நம்பரும் நான் இதுக்கு கீழே நான் உங்களுக்கு போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் ஸ்வப்னாவை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.